ಮಾತಾರಲ್ಲ ಹುಷಾರಲ ನೆನಕ್ಲ ಮಸ್ತು ಹುಷಾರಿಲ್ಲ ಬಸ್ ಜೋರು ಬರೋದು ನಿಂದು ಇಂಚನೆ ಬಸ್ ಅಂದ ಕಡಿಮೆನ ಆರಾಗೇನು ಅಂದಿತ್ತು ಪೋಯ್ ಇನ್ನೊಂದು ಟಿಪ್ಸ್ ಪನ್ಪೆ ಅಂಚನೆ ದಾದ ತಿಂಡಿ ಮಲ್ದ ಪನ್ಪೆ ಇಟ್ಟ ಬಸ್ ಬರೋದು ದಾಧಿ ಖಾರ ಖಾರ ತಿಂಡಿ ತಿನ್ನೋಡ್ದ ಬೈಯಾಗ ಒಂದು ನಾಲ್ಕು ಗಂಟೆ ಚಹಾ ಒಂದು ಕಪ್ ಚಹಾ ಇಟ್ಟಿಂದ ದಾತ ತಿಂಡಿಂದು ಪೋಯ್ ಪಂದಾದ ಫಸ್ಟ್ ಟಿಪ್ಸ್ ಬಂದ ದಾದ ತಿಂಡಿ ಮಲ್ತರು ಕಾಂಡೆ ಎಂಚೋಲ್ಲರ್ ಮಾತಿರ್ಲ

மைப்ப சூடத்தை மைப்பு மைப்புக்குற தீபத்தை மைப்பு சூடி அட் புவாத்த கொடியெல்லாம் கட்ட மால்கிறேன் பிராய் பண்டே எல்பாட் டிப்ஸ் பண்ணி பண்ண வஞ்சி கன்சிவாது பண்ண டெலிவரி ஆய ரூ டெலிவரி ஆனா அக்கடி கட்டுமல் போலே மைப்பு ஒன்ஜிபேஜ் தீப்பில் மைப்பி மைப்பூ கொடி ஏப்பல கட்டுமல் போற பல்லி ஆரஞ்சு பண்டேரி கட்டுமல் பேஞ்சி சம்பிர பிரக்கார கேன்டத்த அது பண்ண இப்போ அஞ்சனே உஞ்சி கடைய தான் கடையாண்ட ஆ சைடு உணவு போர்னது அந்த பல்லிக்கு ஒரு சைடு இப்பே ஒரு உலாடி தென்ன ஒரு கிதைத்த இல்லை போர்மெல்லாம் பல்லிங்கு இன்சத்தில் உஞ்சித்துஞ்சி சம்பிரதாய இப்ப நமக்கு வத்தி தை ஆக்கேன் சார் நமக்கு நம்ம ஜோள்கு உஞ்சி சம்பிரதாய கல்ப இல்லை ಅಂತ ಈಗ ಮಧ್ಯೆ ಮಧ್ಯೆ ಏನು ಟಿಪ್ಸು ಪಂದಿಡಂಡ ಏರೇ ಕೆಲಸ ಟಿಪ್ಸಿದೆ ಕೇನಾರ ಟಿಪ್ಸ್ ಟಿಪ್ಸ್ ಬರ್ಸಿಂದ ಕಮ್ಮಿ ತಿಳಿಯಪ್ಪಲ್ಲೇ ಟಿಪ್ಸ್ ಪನ್ ಹೊಡ್ತೀನಿ ಬಂತಿದೆ ಟಿಪ್ಸು ಮತ್ತು ಇನ್ನಿದ್ದಾದ ಗೊತ್ತಿ ಬಟಾಟೆ ಡಂದು ಚಟಂಬೆ ಮಲ್ತು ಬಂದು ಬಸ್ತ ಬರ್ ಉಂಟತ್ತಾ ಖಾರ ಖಾರ ಅಂಡಂದು ತಿನ್ನೋಡ್ದು ಆಸೆ ಅಣ್ಣ ನಮಗೆ ಒಂದು ಕಪ್ ಚಾ ಇಟ್ಟಿಂದ ತಿಂದ್ರೆ ನಮಗೆ ಏತು ಖಾರ ಬಿಡು ಆಸೆ ಬಂದ ಏನು ಬರೋದೇ ಒಂದು ನೆನ್ಸಿ ಹೊಂದ್ ಬರ್ತ ಕು ಪಟಾಟ ಇದೆ ತೊಂದೆ ಲಾಯಿಗೆ ಬೇಯ್ಪದು ಚೋಳಿದುಡು ಚೋಳಿದಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಕಡೆಯೋಡು ಲಾಗಿ ನೈಸ್ ಕಡೆಯೋಡು ಒಂಜಿ ನೀರುಳ್ಳಿದೆ ತೊಂದೆ ಒಂದು ಶುಂಠಿ ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಪೇಸ್ಟು ಈಗ ಇಡೀಲ ಪಾಡೋಳ್ಳಿ ಗುದ್ದುದು ಅರ್ಧ ಚಮಚದ ಮಂಜಲ್ ಪುಡಿ ಖಾರದ ಪುಡಿ ಮೂರು ಚಮಚ ಉಂಡು ಏತ್ ಖಾರ ಪುಡು ಆತ ತುದ್ದು ಬಾಡಲಿ ಒಂಜಿ ಅರ್ಧ ತುಂಡು ಕ್ಯಾರೆಟ್ ಬಡ್ದೆ ಕಾಯಿ ಮುಂಚಿ ಪಾಡೋಲಿ ಕೊತ್ತಂಬ ಸೊಪ್ಪು ಪಾಡೋಲಿ ಅಂಚನೆ ಕಡ್ಲೆ ಇಟ್ಟು ನೆಟ್ಟೊಂಜಿ ಅಜ್ಜಿಲು ಚಮಚ ಉಂಟು ಮಂಡ್ ನಮಗೆ ಏತು ತೂದೈತ ನೋಡು ಏತು ಬರತೆ ಬಟಾಟೆ ಜೋಕ್ಳಿ ಕೋರ್ನ ಮಸ್ತ್ ಎಡ್ಡೆಂತ ಗ್ಯಾಸ್ಟಿಕ್ ಹಾಪುಜಿ ಕಿನ್ನೆ ಜೋಕ್ಲಿ ಬರತಿ ಉಪ್ಪದೊಟ್ಟಿಗೂ ಮಿಕ್ಸ್ ಮತ್ತೆ ಕೊರೋಡ್ಗೆ ಎಣ್ಣೆ ಬಾಳೆ ಕೊರೊಂದಿತ್ತೆ ಹೆಂಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಜಂಡ್ ಮುಟ್ಟದಿಲ್ಲ ಅದ್ರ ಬಂಡೆ ರೀ ಅವು ಕೊರ್ಲಿ ಬಟಾಟೆ ಗ್ಯಾಸ್ಟ್ರಿಕ್ ಹಾಪುಜಿ ಕ್ಯಾರೆಟ್ ಎಲ್ಲ ಬಟಾಟೆ ಎಲ್ಲ ಬೇಯ್ಪದೊಟ್ಟಿಗೂ நுப்ப கொர்லே மட் இந்த யாம்பிய கொர்ன்த்தே பாலின தோரித்தே இத்தே மலை மல்ல ஜோக் தினக்கேன் எல்லாம் கொர்னா எக்லு மஸ்த் தின்பத்தை சோக்கு மல்தது மல்லாய்ந்த குருந்த தினரானே தின்பதி ஜோக் கிணி ஜோக்கில் தான் ட்ரெய மா கேரட்ல மஸ்த் எட் ஆத்த ஜூக எஃபெக்ட் அல இஜி நம்ம இன்னது இப்போ பட்டாட்டா கேஸ்டிக் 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 பண்டா நுப்பு துட்டு ஜோக்கில் கொர்னங்க கேஸ்டிக் இஜி பண்டயர் ஓகே எங்களை கம்பவுண்ட் திங்கு அஞ்சா பண்ணை கொஞ்சம் ட்ரைமல் மா கடை மத்தே ஒன் சப்ஜி உப்பு அடி இப்போ பூரந்த மசால பூரி மிக்ஸ் மாலை தண்ட் ஒஞ்சு நீருள் தந்து உஞ்சிக்கண்டே கை கண்டுநேக்க சூறு எண்ணெய் பத்துது சட்டம்படி இஞ்சி மலப்பஞ்சை மல் தரண்ட் தவட்டலாம் மலப்பரப்பு ஒன்று எண்ணெய் பார்த்து இஞ்ச என்ன ரீதியில் கைப்பறப்ப சரி மிக்ஸ் மல்தணும் ஒரு அன்டில் கொஞ்சம் சார் மிக்ஸ் தரணும் ட்ரை மல் பண்ணா பார் ஷோக்கா பண்ணிச்சு மறுத்துறோம் ನಾನಿಕ್ಳು ಸಿಂಪಲ್ ಸಿಂಪಲ್ ರೆಸಿಪ್ ಆಂಡಿದೆ ಬಂಡೆ ರಬರಪ್ಪ ಆಡತ್ತೆ ನಾಲ್ಕು ಗಂಟೆ ಚಾಕು ಮಸ್ತ್ ಟೈಮ್ ಇಪ್ಪ ನಮಗೆ ತಿಂಡಿ ಮಲ್ಪರ ಬೇಗ ಬೇಗ ಕಾಣೆ ಅಲ್ಲಿ ಇಷ್ಟ ಮಲ್ತರ ಲೈಕ್ ಈಗ ಇಷ್ಟ ಆಗ ಲೈಕ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಎಂಚೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಳಿ ಇಂಚೆ ದೊಡ್ಡಿನ ವೀಡಿಯೋ ನಿಕ್ಲೆ ಪಾಡೋದು ಇಪ್ಪ ಬಂಡೆ ಸ್ಲಬ್ ಸುಲಭದ ಪಂಕ್ ನಿನ್ನಿ ಕಿನ್ನಿ ಜೋಕ್ ಇತ್ತ ರಬರಪ್ಪ ಆವಡತ್ತೆ ತಿಂಡಿ ಆಡೈನಲ್ಲ அஞ்சு மத்த சுல படு சுபத நீண்ட இது கலர் பத்தி காயின் பண்ண தேயரண்டு தாரது எண்ணெத்தன மஸ்தே மக்களில் டேஸ்ட் ஜாஸ்தி வர்த்தான தாரது எண்ணெத்தந்து என்ன பாம்பேல பாடியே நீளிகோ இஷ்டப்பாண்டு ாராரல நிக்கல ஏத்து ஓடு தூது பாடியார் நிங்ளு ார கடுமே பண்ட பாலே திப்பேத்தா அஞ்ச காய் முஞ்சி பூரா பாட்ஜி நீங்களுக்கு காய் முஞ்சி கொத்தம்பி சப்பு பூரா பாடோலி மக்க ஜோக்கு கேரட் பூர தின்பு ஜரீ இன்ச்சு பூரா ஏத்துல ஆயிக்கா ஐடியே மல்து கரோலி சட்ட தோசை தூய்ஜர சட்ட தோசை பிற தூலி மஸ்துலாண் சட்ட தோசை எல்லாம் பங்கு மலபர నా కితున్నా తూలి ఇంకా బ్యాడ్ కమెంట్ పాడొచ్చి నేను పసుపు పసుల రెసిపీ ట్రై మిప్పే ఇంక మస్తి ఇష్టం రెసిపీ ట్రై మిప్పాను ఇంకా ఇష్టం అండి ఇల్లాడు మరి ఫస్ట్ కూడా తిండి మలుపు అక్కడ ఇష్టండి ఇప్పుడు వీడియో మలిపాను అంచా கொஞ்ச பார்த்து பண்ணிட்டு பட்டாட்டா கேரட்டு சட்டம்படி ரெடி ஆண்டி நூற்றி கிலோ ட்ரை மலக்கி நாலுகண்டை சா கூட லைக் கொடுத்த வர போச்சு கஜுக்கு மலப்புக ஒன்று தினம் நைட்டு தீயோடு நீடு பார்த்து தீயர்ல தீயோடி ஒருத்த சேஞ்ச் மல்தது பை எடுக்கூட நீர் பார்த்தது மறுதின கூட சேஞ்ச் மந்தது நீ பாடனே அனுப்பேன் கிலோ குண்டூரில் கட்டுது பால் திடுமினி பாடுவேரு இன்சில மல்ப்புலி பதுங்கியில கண்ணில்தான் கஜிப்பு பதுங்கி தாயி பாடின பண்ட பண்ட் உஷ்ணா கண்ணில ஐக்கோஸ்கர பதுங்கி பாடணும் பண்ட ஆ அந்த மரியோட தின்னடிக்கே ஆ ஜு சேவு கண்ணில பிரத்தி வஞ்சி பகில நம்ம மரிய திக்குன திண்டு மஸ்து ஐக்கோஸ்கரங்களுக்கு ஒருசெலாம் மலப்பு கஜிப்பு கொஞ்சம் கண்ணியில் வந்து திக்குடு அது எஞ்ச கஜிப்பு மல்ப்புணும் யான்தப்போவேன் ஏற போகிற இஷ்டா கண்ணிலேருந்தே எனக்கு தெருப்பல் கமெண்ட்டு மக்கள் நீங்கள ஃபேமிலி டாக்க மெசேஜ் மலத்துட்டேன் எங்களை மஸ்து குசி அப்படின்ட்டு பக்கம் பொற்சென்னை மெசேஜ் மலர்த்தன் எங்களுக்கு பேஜர் அப்படினு மஸ்து என்ன ஐக்கோஸ்கரணி நீங்களே என் ஃபேமிலி டாக்க எண்ணெய் மத்தேன் என்னால் நீங்கள் ஃபேமிலி டக்கு எண்ணிலேருந்து ஐக்கிய பண்ணியே பிரத்தி ஒன்று வீடியோலாம் பண்ணிட்டேன் இந்த பதினைந்து முஞ்சு தந்தேன் கொஞ்சம் அமைச்சேன் ஜி ಜೀರಿಗೆ ಒಂದು ಚಮಚ ಕೊತ್ತಂಬರಿ ಅರ್ಧ ಚಮಚ ಮೆತ್ತೆ ನಾಲ್ಕು ಹೆಸರು ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಅಂಚನೆ ಮಂಜಲ್ಲದ ಪುಡಿ ಬೇರೆ ಸೊಪ್ಪು ನನಕ್ಕ ನೋಡಿ ಬೇರೆ ಸೊಪ್ಪು ಆಡವೆ ಅಂಚನೆ ಅರ್ಧ ಗಡ್ಡಿ ತಾರಾಯಿ ಎಲ್ಲಿ ತುಂಡು ಪುನಿಕೆದ್ದು ಪುಳಿ ನೀಲಿ ಏತ ಖಾನಿಲೇದೈತು ಅಂದ್ರೆ ಆಯ್ತಾ ಯಾನ್ ಏನು ಬಂಡ ಒಂದು ನೆಡಿ ಒಂದು ಅಂದಾಯ್ತವೆ ಚಪ್ಪಂದೇ ಡೌಟ್ ಇತ್ತು ಕೇಳಿ ತಿಳಿ ಕಣ್ಣಿಲೆ ಏಪಲ್ಲ ನೀರು ಮಲ್ಪ ಗಸಿ ಗಸಿ ಮಲ್ಬ ಮಸ್ತ್ ಎಡ್ಡೆ ಆ ಉಷ್ಣ ಹಾಪಕ್ಕೆ ಪದಿಂಗಿ ಪಾಡ್ಡು ಪದಿಂಗಿ ಬೇಯಾರದಿ ಪದಿಂಗಿ ಬಿತ್ತುವಕ್ಕ ಕಣ್ಣಿಲೆ ಪಾಡ್ ನೋಡಿ ಏಪಲ್ಲ ನಮ್ಮ ಉಂಡತ್ತ ಬೇಳೆ ಬೇಯರದಿನಾಗ ಫಸ್ಟ್ ಬೇಳೆ ಬೇಯ್ಯೋಡು ಅಂಚ ಕುಕ್ಕರ್ ಮಲ್ಕೊಂಡು ಹಾಕೊಂಡು ಒಂಚ ಎಲ್ಮಿಂದ ಮಣ್ಣದ ಬಿಸಾಡು ಮಲ್ಪಂಡ ಫಸ್ಟ್ ಬೇಳೆ ಬೇಯುತ್ತ ಎಂದಕ್ಕೆ ಹೂವೇ ತರಕಾರಿ ಪಾಡ್ರೋಡು கொஞ்சம் தாய் கையில் தீப்பினா உருக்காரு நாய்க்கு உருக்காது போப்பு சிந்து நீ கொஞ்சம் டிப்ஸ் பண்ணா கசிப்பு ரெடி கரண்ட் கரெண்ட் இச்சாண்ட வீடியோ மாதிரி அந்த மாற்ற கிளிப்பிங் க்ளிப்பிங் சிக்க